என் அன்பு குழந்தையே, ஜெயிக்கப் போகின்றாய். நீ ஜெயித்தே விட்டாய் என்றுதான் சொல்ல வேண்டும். நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக மிகப்பெரிய வெற்றி வாகையை நீ சூடியிருக்கின்றாய். ஏதோ தவறு செய்தது போல ஏன் உனக்குள்ளேயே நீ அழுகின்றாய்? ஏன் மனம் வருந்துகின்றாய்? நீ எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எப்படி தவறு செய்ய நான் விடுவேன்? உனக்குள் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன் நான். நீ பார்க்கின்ற விஷயங்கள், கேட்கின்ற விஷயங்கள், செய்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். உனக்குள் நான் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எதற்காக கவலைப்படுகின்றாய்? உன் வாழ்விற்கு நிழலாக துணையாக என் நேரமும் நான் இருக்கின்றேன். உன்னை அப்படியே விட்டுவிட மாட்டேன். தற்சமய பிரச்சனைகளை நினைத்து கலங்கி போவாதே, மலைத்து போகாதே. அந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிடுபொடி ஆகிவிடும். காற்றோடு காற்றாக பறந்துவிடும், மாயமாகிவிடும். உன் வாழ்விற்கு நான் பொறுப்பேற்றிருக்கின்றேன். பல மடங்கு அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒரு முறை என்னை நினைத்தால் கூட ஓராயிரம் முறை உன் கண்முன் வந்து நிற்பேன். மனமாற என்னை வணங்கி வருகின்றாய். உன் வாழ்விற்கு நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்று என்னை இருக்க பற்றி கொண்டிருக்கின்றாய். என் பாதத்தை சரணடைந்திருக்கின்றாய். என் கரங்கள் உன்னை விடாமல் பிடித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்க எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் உன்னை நெருங்காது. நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்விற்கு நல்வழியை கொடுக்கக்கூடியது, உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது, நிம்மதியை கொடுக்கக்கூடியது. அதனால்தான் அத்தனையையும் அனுமதித்து இப்பொழுது அமைதியாக இருக்கின்றேன். நடந்து முடியும் வரை நீயும் அமைதியாக இரு. மனதில் என்னை மட்டும் நினைத்து கொண்டு நடப்பது அனைத்தும் எனக்கு தெரிந்துதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதால் உனக்கு எந்த ஒரு தீய பலனையும் கொடுக்கப் போவது இல்லை என்பதில் மட்டும் உறுதியாக இருக்க வேண்டும். அதுதான் நீ என் மீது வைத்திருக்கின்ற பக்திக்கும் நம்பிக்கைக்கும் வெளிப்பாடு. மனம் நொந்து போய் வாழ்க்கையே விரக்தியாகின்ற நிலைமைக்கு தலையில் கை வைத்து அமர்ந்து கொண்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு புலம்பிக் கொண்டு குழம்பிக் கொண்டு இருப்பது எல்லாம் பக்தியின் அடையாளம் இல்லை. மனதிற்குள் தைரியத்தை வளர்த்து கொண்டு நம்பிக்கையை வளர்த்து கொண்டு செய்கின்ற செயலில் ஒரு புனிதத்தை வைத்து கொண்டு பிறருக்கு சேவை செய்கின்ற குணத்தையும் வளர்த்து கொண்டு பிறருடைய தேவையற்ற செயல்களை எல்லாம் வார்த்தைகளெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் இறைவனை நம்பி வாழுகின்ற குழந்தையாக நீ மாற வேண்டும்.
முழுமையாக இப்படி மாறி வணங்க தொடங்கும் பொழுது அத்தனை நன்மைகளும் வரிசையாக கிடைக்கும். ஒரு கதவு மூடப்பட்டு இருப்பது போல தெரிந்தால் உனக்காக பின்னால் பல கதவுகள் திறக்கப்பட்டு இருக்கும். அது தெரியாமல் நீ மூடப்பட்ட கதவை பார்த்து அழுது கொண்டிருப்பதால் என்ன பலன்? சற்று எல்லா திசையையும் நோக்கு, பிரமிப்படைந்து விடுவாய். ஏராளமான நன்மைகள் நம் பின்னால் இருக்கின்றது. நாம் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து அழுது கொண்டிருந்தோமே என்று நீயே பிரமிப்படைவாய். உன்னுடைய கவனம் நாலாபுறமும் இருக்க வேண்டும். ஒரே இடத்தை பார்த்து கொண்டிருப்பதால் அதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் உனக்கு தெரிகின்றது. எல்லா திசையையும் நோக்கு, எல்லா விஷயத்தையும் கவனி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி பல இருக்கின்றது. கர்மாவின் காரணமாக அந்த திசைக்கு நீ திரும்பாமல் தள்ளப்படுகின்றாய். ஆனால் அத்தனை கர்மாக்களையும் அழித்து நான் உன்னை அழகாக உனக்கான பாதைக்கு உன்னை திசை திருப்பி விடுவேன். அவ்வழி சென்று நீ எல்லா இன்பங்களையும் அடைவாய். ஒட்டுமொத்த பிரச்சனையையும் தீர்த்து வைக்க நான் இருக்கின்றேன் என்கின்ற பொழுது உனக்கு எதற்காக கவலை? உன்னோடு நான் பயணம் செய்து உன் வாழ்விற்கான வெற்றியை நீ தக்க வைத்து கொள்ளும்படி நான் ஆணையிட்டு விடுவேன். பிறர் உன்னை தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் சாயி நான் உன்னை அப்படி வளர்த்து விடவில்லை. என் நல்ல குழந்தையாக நீ வளர்ந்து நிற்கின்றாய். என்னுடைய வழிகாட்டுதலின்படி வளர்ந்து நிற்கின்றாய். பிறருடைய தவறான எண்ணங்களுக்கு நீ காரணமாகிவிட முடியாது. உன்னை பற்றி எனக்கு தெரியும், தாய்க்கு தெரியும் பிள்ளையினுடைய குணநலன்கள். என் அன்பு குழந்தையே, உன் தந்தையாகிய எனக்கு தெரியும் என் பிள்ளையாகிய உன்னுடைய குணநலன்கள். அதனால் எதற்காகவும் மனதை போட்டு குழப்பிக்கொள்ளாமல் முழு நேரமும் என்னுடைய சிந்தனையோடு இருந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் இன்பங்கள் நிறைந்து இருக்கும். யார் என்ன செய்த பொழுதிலும் என்னுடைய நினைவிலிருந்து நீ சிறிதும் விலகாமல் இருக்க வேண்டும். என்ன சொன்ன பொழுதிலும் சற்றும் அதை மனம் வரை கொண்டு செல்லாமல் என்னுடைய நினைவாகவே இரு. அத்தனை விஷயத்திலும் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். ஒரு சிறு புன்னகையை மட்டும் எப்பொழுதும் உதட்டில் வைத்து கொண்டே இரு. உன் மனதை வருத்தத்திற்குள் உட்படுத்தி கொள்ளாதே. உன்னுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதில் உன்னை விட எனக்கு அதிக அக்கறை இருக்கின்றது. நான் உன்னை அழகாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். ஆரோக்கியமாக உன்னுடைய உடலையும் மனதையும் நீ வைக்க நான் உனக்கு துணை செய்து கொண்டிருக்கின்றேன். ஷீரடிக்கு நீ வருவாய், என் தரிசனத்தை கண்டு மெய் சிலிர்ப்பாய். பல அற்புதங்களை நடத்தி நடத்தி நான் உன்னை அங்கு கொண்டு வர வைப்பேன்.
என் அன்பு குழந்தையே, மனமுருகி என்னை வேண்டுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் அதிர்ஷ்ட நிமிடம்தான் உனக்கு. எல்லா கஷ்டங்களும் கரைந்து கொண்டிருக்கின்றது. இனி வரும் நாட்கள் உனக்கு ஒளிமயமான நாட்களாக இருக்கும். தற்சமய பிரச்சனையிலிருந்து நான் உன்னை வெளிக்கொண்டு வருவேன். எல்லா ரூபங்களிலும் வந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் பெற்று தருவேன். உனக்கு உதவுகின்ற ஒவ்வொரு கரமும் என் கரமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை புறக்கணிக்கின்றார்களே என்று கவலைப்படாதே. உன்னை நான் தாங்கிக் கொண்டு இருக்கின்றேன். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றது. பிறர் கரங்கள் உதறி விடுவதை நினைத்து கவலைப்படாதே. அந்த இடத்தில் என் கரங்கள் வந்து உன்னை தாங்கும். நீ விழுந்து விட மாட்டாய். பிறரால் நீ விழப்பட மாட்டாய். நான் உன்னை கவனித்து கொண்டிருக்கின்றேன் கண்ணின் இமை போல. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் இரு. உன் வாழ்க்கை மிக பெரிய நலனை அடையக்கூடிய நேரம் வந்து விட்டது.
உன் நம்பிக்கை பல மடங்கு பெருக வேண்டுமே தவிர துளி கூட குறையக்கூடாது. மங்களகரமான நிகழ்ச்சிகள் பல நடக்கும். உன் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிரம்பும். துர்சக்தியை விலக்கி வைத்து விட்டேன். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு பல நல்ல நிகழ்வுகள் நடந்தே தீரும். தீய சக்திகள் விலகிவிட்டது. நல்ல சக்திகள் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் புகுந்து விட்டது. உன் வாழ்விற்கான மகிழ்ச்சியை இனி நீ வரவேற்றுக் கொள்வாய். உனக்கான சிறப்பான விஷயங்கள் பல நடக்கும். மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு, நீயே மெய்சிலிர்க்கக்கூடிய அளவிற்கு நடக்கப் போகின்ற விஷயங்கள் சர்வ நிச்சயமாக அமையும். நல்லது நடக்கும்.